வணக்கங்க, Tiruppur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இன்னைக்கு நாம இடம், வீடு, காடு விற்க வாங்க விளம்பரப்படுத்த என்னுடைய சேனலை தொடர்பு கொள்ளுங்க, உடனடியாக பண்ணித்தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் கணக்கம்பாளையம் பிரிவுக்கு பக்கத்தில் ஒரு அற்புதமான வீடு இருக்குது. அந்த வீட்டை பற்றி பார்க்கலாங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா கணக்கம்பாளையம் பிரிவுக்கு அப்புறம் எஸ்பிகே நகரில் இருக்குதுங்க. இது வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. இந்த வீட்டோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்க்கலாம். முன்னாடி பார்த்தீங்கன்னா இது கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஸோ வாஸ்து முறைப்படி கட்டியிருக்குதுங்க. இதில் போர் தண்ணி தொட்டி வச்சுருக்குறாங்க. ஸோ தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. ஸ்டெப்ஸ் வச்சுருக்குறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாத்ரூம் வெளியே ஸ்டெப்ஸு கீழே வச்சுருக்குறாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா இங்கே போர்ட்டிகோ, ஒரு சின்ன போர்ட்டிகோ இருக்குதுங்க. அடுத்து பாருங்க ஹால் பத்துக்கு பதினாறுங்க. ஸோ ஹால் நல்லா பெரிய ஹாலாகவே இருக்குதுங்க. ஸோ கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. ஸோ பத்துக்கு பதினாறு ஹாலு. அதே மாதிரி கிச்சன் பத்துக்கு எட்டுங்க. ஸோ செல்ஃபு, ஸ்லாப்பு, தண்ணி ஒரு டேப்பு எல்லாமே வச்சுருக்குறாங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நீட்டாக நல்லா இருக்குதுங்க. நல்லா வேலை செஞ்சுருக்குறாங்க. அடுத்தது பாருங்க உங்களுக்கு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்க. ஸோ பெட்ரூம் நல்லா கம்ஃபர்டபுளாக வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இதுக்கு அட்டாச் பாத்ரூம் வச்சுருக்குறாங்க. ஸோ வெளியே ஒரு பாத்ரூம், உள்ளே ஒரு பாத்ரூம்ங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்லேயுமே பாத்ரூம் எல்லாம் செட் பண்ணி ஷவர் எல்லாமே இன்டீரியர் அதுக்கு என்ன தேவையோ எல்லாமே செட் பண்ணியிருக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்சங்க. ஃபிக்ஸடு இல்லை, பேசிக்கலாங்க. யாராவது நண்பர்களுக்கோ உங்களுக்கோ தேவைப்பட்டால் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உடனே இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.